நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா ஒரு லைக் போட்டு போங்க, காசு பண்ண தேவையில்லை, அதுவே சப்போர்ட்டா இருக்கும். நீ என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அந்தர்பல்ட்டி அடித்த நம்மண்ண உதயநிதி ஸ்டாலின், தோல்வி பயத்தால் துவண்டு போன அறிவாலயம், ஆட்டம் கண்ட முதல்வர். அடா, ஆட்சியில இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பயமும் இல்லாம இருப்பாங்க. அதிகாரம் இருக்குது என்றதுனால எல்லா அதிகாரிகளும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, ஊடகமும் அவங்களுக்கு ஒத்துழைக்கும். ஆனா தேர்தல் நெருங்க நெருங்க எல்லா பரிவாரங்களும் ஒவ்வொன்னா வந்து பாத்தீங்கன்னா திமுக விட்டு விலகும். அப்படி விலகுகின்ற பொழுது நாம எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கணும் என்பதை பற்றி அப்பதான் உங்களுக்கு புரியும். ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிற வரைக்கும் எல்லாமே நமக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி தெரியும், வானத்திலேயே பறக்கிற மாதிரி தெரியும், நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு கோடிக்கணக்கான ரூபாயை செலவழித்து வளர்ப்பு மகனுக்கு நூறு கோடியில கூட கல்யாணம் பண்ண தோன்றும். நம்மளை ஆட்சி கட்டில உட்கார வச்ச மக்கள் என்ன நினைப்பான்னு கூடலாம் எண்ணமே கிடையாது. யாருடைய பணத்துல இந்த நூறு கோடிக்கு கல்யாணம் பண்ற என்று கூட தெரியாது. ஆனா அதிகாரங்கள் போன பிறகுதான் தெரியும் எவ்வளோ தப்பு பண்ணிக்கணும்னு சொல்லிவிட்டு. இப்போ திமுகவும் அந்த நிலைமைக்கு தான் வந்திருக்கிறது. குடும்ப உறுப்பினருடைய ஆதிக்கமானது ஆட்சி கட்டில இருக்கிற வரைக்கும் ரொம்பவே அதிகமா இருந்தது. அவங்க வச்சுதான் சட்டம், சொந்தம் பந்தம் என்று சொல்லிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு ஆடாத ஆட்டம் ஆடினாங்க. இப்போ ஆட்சி காலமானது சுருங்கி விட்டது. கண்ணுக்கு முன்பாக தோல்வி பயம் தெரிகிறது. அந்த தோல்வி பயத்துல தான் இன்னைக்கு கொள்கையே சமரசம் செய்து கொண்டு நாம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாருங்க. ஏம்பா அவர் அடிக்காத அந்தர்பல்ட்டியா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு எட்டியப்பா. அவர் தானே உறுதிமொழி அளித்தாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒத்த கையெழுத்துல நீட்டை நீக்கிடுவோம்னு சொன்னாரு. ஆனால் நீட்டை நீக்கினாங்களா? அது மட்டும் இல்ல, படிச்சுட்டு ஏகப்பட்ட இளைஞர் இருக்காங்க, கல்வி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அந்த கல்வி கடனை அவங்களால கட்ட முடியல. நாங்க ஆட்சிக்கு வந்தா கல்வி கடனை ரத்து பண்ணிவிடுவோம் அப்படின்னாங்க. ஆனால் கல்வி கடனை ரத்து பண்ணாங்களா என்று கேட்டா இன்னைக்கு வரைக்கும் கல்வி கடனை வாங்கினவங்க தள்ளுபடி பண்ணிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த விஷயத்துல அந்தர்பல்ட்டி அடிச்சாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே மாதா மாதம் மின் கட்டணம், அதனால குடும்பத்துக்கு மின் கட்டண சுமையே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வருடா வருடம் மின் கட்டணத்தை உயர்த்தினாங்களே அன்றி மாதா மாதம் மின் கட்டணத்தை அளவெடுக்கவே இல்லை, அந்த நடைமுறையை கொண்டு வரவே இல்லை. மின்துறைக்கு மூன்று நான்கு அமைச்சர்கள் மாறினா கூட எல்லா அமைச்சர்களும் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட பிறகு மாதா மாதம் மின் கட்டணம் அளவிடுகின்ற முறையானது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு ஆட்சி முடிய போது இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்திலும் அந்தர்பல்ட்டி அடிச்சு போட்டாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா குடும்பத்துல இருக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி தான், தகுதி உள்ள பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்னாங்க. அந்த விஷயத்துல அந்தர்பல்டி அடிச்சாங்க. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபமா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் அதுல ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சு நாங்க தகுதியை தளர்த்தி ஒரு இருபத்தெட்டு லட்சம் பேருக்கு மீண்டும் டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோமே அப்படின்னு ஒரு அந்தர்பல்ட்டி. எல்லாவற்றையும் விடவும் மிக மிக முக்கியமானது என்ன தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்தா அஞ்சு சவரன் நகை பேங்க்ல வச்சிருந்தீங்கன்னா அந்த கடன் தள்ளுபடி, எந்த பேங்கா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, வீட்டுல அஞ்சு சவரன் வச்சிருந்தீங்கன்னா குடுகுடுன்னு எடுத்துட்டு போயிட்டு பேங்க்ல வச்சு ஜாலியா செலவு பண்ணுங்க, அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் என்னவோ தங்கம் தெருவுல கிடக்கிற மாதிரியும் பாதுகாப்பா இருந்த தங்கத்தை பேங்க்ல கொண்டு போய் வச்சு பணத்தை வாங்கி செலவு பண்ணுங்க அப்படின்னு ஊதாரித்தனமா வாக்குறுதி கொடுத்ததுனால எல்லா பையனும் ஏற்கனவே கடன்ல இருக்கிறான். கஷ்ட காலத்துல இந்த நகையை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டலாம் என்று நினைச்சவங்களுக்கு அடுத்த ஆட்சி வந்தா தள்ளுபடியா அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் பேச்சை கேட்டு பேங்க்ல கொண்டு போய் நகை வச்சாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பதிமூணு லட்சம் பேருக்கு நகை கடனை தள்ளுபடி பண்ணிட்டு மீதி ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஏமாத்தி போட்டாங்கோ. கேட்டா இந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேரும் வந்து போலியாக நகை வச்சிருக்காங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு லட்சம் பேர் வந்து நகை கடனை வச்சிருந்தாங்க. அதுல எவனோ ஒருத்தன் பத்து பேர் வந்து பாத்தீங்கன்னா போலியா ஏமாத்திருப்பான். அவன் கூட வந்து பேங்க்ல வேலை செய்யறவனா இருப்பான். அதனால அந்த பத்து பேரை காரணம் காட்டி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு நகை கடனை தள்ளுபடி பண்ணாம நாமத்தை போட்டாங்க. இப்படி திமுக பொறுத்த வரைக்கும் ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலேயே சொல்ல போனோம்னா பல விஷயங்கள் வாக்குறுதி கொடுத்து கடைசியில அந்த பெல்ட் அடிச்சுட்டாங்க. இதெல்லாம் இப்ப மக்களை பொறுத்த வரைக்கும் கணக்கு போட்டு பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் கூட வந்து அடிக்கடி பல அரசியல் தலைவர்கள் சொல்லி சொல்லி மக்கள் காதுகள்ல கேட்டு கேட்டு பழைய கதையா போயிட்டு இருக்கும். ஆனா இப்போ புதுசா ஒரு விஷயத்துல அந்தர் பெல்ட் அடிச்சிருக்கிறாரு, கொள்கையை சமரசம் செய்து கொண்டு. என்ன கொள்கைன்னு கேட்டீங்கன்னா கடவுள் மறுப்பு கொள்கை, திராவிட கொள்கை, ரெண்டாவது இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாதது. ஆனா இன்னைக்கு நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லியிருக்கின்றார். அதுவும் நக்கலா சொல்லியிருக்கின்றார். யாருக்கெல்லாம் தீபாவளி மீது நம்பிக்கை இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் நான் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். மற்ற மதக்காரங்கிட்ட போயிட்டு யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கின்றதோ அவங்களுக்கெல்லாம் ரம்ஜான் வாழ்த்து, யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தா கிறிஸ்துமஸ் வாழ்த்து அப்படின்னு சொல்லுவாரா? சொன்னா அவரு பொதுத்தளத்துல நடமாட முடியுமா? ஏன்னா சிறுபான்மைகளை பொறுத்த வரைக்கும் ரோஷத்துடன் இருக்காங்க, மானத்துடன் இருக்காங்க. ஆனா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கெட்டு போய் கிடக்குறாங்களே, அவங்களுக்கு குடியும் கோற்றும் கோழி பிரியாணி இருந்தா போதுமே. அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படி இழிவுபடுத்தினாலும் சரி அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க, கடைசியில ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அதான் திமுகவுடைய எண்ணமா இருந்திருக்குது. ஆனா இப்போ அந்த நிலைமை கிடையாதுங்க. இந்த நிலைமை எப்ப மாறிச்சு தெரியுமா? முருகன் மாநாடு நடத்தின பிறகுதான் இந்த நிலைமை மாறி இருக்குது. முருகன் மாநாடானது திராவிடத்துக்கு பல செய்திகளை சொல்லியிருக்குது. என்னென்ன செய்தியை சொல்லியிருக்குது? அந்த மாநாட்டை நீங்க பார்த்திருந்தா புரிஞ்சுக்கலாம். யாருக்கும் தண்ணி இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படலை, யாருக்கும் சாப்பாடு இல்லை அப்படின்னு யாருமே வருத்தப்படலை, யாரும் பேருந்து வசதி இல்லை, எங்குமே யாரும் வருத்தப்பட்டதா தெரியல, வாகன நிறுத்துமிடம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டதா இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, எதை பற்றி அவங்க கவலைப்பட்ட மாதிரி தெரியல. ஆனா சார சாரையா வந்தாங்க, முருகனை வணங்கினாங்க. அது மட்டும் இல்ல, மாலை பொழுதுல மாநாடு பல லட்சம் பேர் ஒன்னா உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த மாநாடு நடந்து முடிந்த பிறகு அந்த மாநாடு எவ்வளவு சுத்தமா இருந்தது பாத்தீங்களா? சுத்தமா இருந்தது ஒரு மேட்ரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்திருந்தவங்க அத்தனை பேரும் தான் யாரு, தான் எதற்காக வந்திருக்கணும் என்பதை புரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. யாருமே வந்து பாத்தீங்கன்னா அரசு பேருந்துல வாங்கய்யா ஒரு எட்டு மாநாடு நடக்குது போயிட்டு வரலாம் அப்படின்னு காசு கொடுத்து கூப்பிட்டு வரல. ஒவ்வொரு கிளைக்கழகமும் வந்து பாத்தீங்கன்னா பத்து பேரை கூப்பிட்டு வரணும்னு சொல்லிவிட்டு பத்து பேரை மாநாட்டுக்கு கூப்பிட்டு வரல. கோட்டரும் கொடுக்கல, கோழி பிரியாணியும் கொடுக்கல, கோஷம் போடுறதுக்கு கொடியும் கொடுக்கல. ஆனாலும் தண்ணி வந்தாங்க. அதனால்தான் அந்த திடலானது கடைசி வரைக்கும் சுத்தமா இருந்தது. அது மட்டும் கிடையாது, கந்த சஷ்டி கவசம் பாடி முடிக்கிற வரைக்கும் எந்த கூட்டமும் எழுந்து போல. இப்ப விஜயை பாக்குறதுக்கு விக்கிரவாண்டியா இருக்கலாம், இல்ல மதுரையா இருக்கலாம். ஆனா விஜய் வந்த உடனே எல்லாரும் பார்த்த உடனே கிளம்பி போயிட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் அங்க இருந்தாங்க. அதெல்லாம் விஜய் எப்படி இருப்பார் நேரா பார்த்துலான்றதுக்காக வந்தாங்க. கண்டி எதற்காக வந்தோம் என்று தெரியல, எந்த கொள்கைக்காக வந்தோம் என்று தெரியல, விஜய் என்ன பேச போறாருன்னு தெரியல, யாரை எதிர்த்து பேச போறாருன்னு தெரியல. அந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் விஜயை பார்க்க வந்தாங்க. விஜய் வந்தாரு, பாதி கூட்டம் கலைஞ்சு போயிடுச்சு. ஆனா மதுரை முருகன் மாநாட்டுல அப்படி யாராவது கலைஞ்சு போனாங்களா? கடைசி வரைக்கும் சேரை எடுத்து அடுக்கிட்டு எல்லோருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு அமைதியா போனாங்க. திரும்பி போகின்ற போது கூட சரி, அட வாகன விபத்தையா, ரெண்டு பேர் உயிர்ந்துட்டாங்கய்யா, காயமடைஞ்சாங்கய்யா அப்படின்ற எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லைங்க. முருகன் காப்பாத்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். அந்த அளவுக்கு முருகன் மாநாடானது கொள்கை அளவுல ஒற்றுமையா நடந்தது. இந்த அளவுக்கு இந்துக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்க போறோம், எதுக்காக போறோம் தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று கூடவே மாட்டாங்க, ஒன்று கூடியிருக்காங்க. இனிமேலும் இந்துக்களை ஏமாற்ற முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் விட்டுட்டு அந்தர் பெல்ட் அடிச்சு தீபாவளி நல்வாழ்த்து சொல்லியிருக்கிறாருங்க. கொரோனா போல, டெங்கு போல, மலேரியா போல, கொசு போல நம்ம சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னவரு இன்னைக்கு தீபாவளிக்கு நல்வாழ்த்து சொல்லியிருக்கிறாருன்னா தோல்வி பயத்தை தவிர வேற என்ன பயம் இருக்கும் சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, கடந்த காலங்கள்ல விநாயகர் சதுர்த்தி சொல்றேன்னு சொல்லிவிட்டு ஒரு விளக்கம் சொல்லி விநாயகர் சதுர்த்தியே கேவலப்படுத்தணுங்க இவங்க. உங்க எல்லாருக்குமே தெரியுமே, உதயநிதி ஸ்டாலினுடைய மகள் பக்கத்துல மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை இருக்கும். அதை பற்றி அவங்க பெண்ணு கேட்கின்ற போது, இது என்ன களிமண்ணு, இதை கொண்டு போய் அப்படியே வந்து நீர்நிலையில போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்தி விநாயகரை வணங்கி விட்டு நீர்நிலையை கரைப்பதை கூட கொச்சைப்படுத்தி பேசினவர். அந்த அளவுக்கு இந்துக்கள் மீதும் இந்துக்கள் நம்பிக்கை மீதும் என்ன வேணாலும் பேசிட்டு போலாம் என்று நிலையில இருந்தவர் தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின். ஆனா இன்னைக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாருன்னா எந்த அளவுக்கு தோல்வி பயன்னு பாருங்களேன். எதற்காக இந்த தோல்வி பயம் அவங்களுக்கு வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று முருகன் மாநாடு, ரெண்டாவது அதிமுக பாஜக கூட்டணி, மூன்றாவது விஜயினுடைய வருகை. ஆமாங்க, இத்தனை நாளும் காசு கொடுக்காம திமுகவுக்கு ஒரு வாக்கு வங்கியா இருந்தது சிறுபான்மையர்கள். இன்னைக்கு அந்த சிறுபான்மையர் வாக்க விஜய் பெறுவார் போல் இருக்குது. அது மட்டும் இல்ல, குறைந்தபட்சம் பாதி அளவாவது வந்து விஜய்க்கு சிறுபான்மையர் வாக்கு போகும். பெண்கள் வாக்கு சொல்லவே தேவையில்ல, விஜய்க்கு தான் போகும். அதனால முழுமையா கிடைத்த சிறுபான்மையருடைய வாக்கானது இன்னைக்கு விஜய்க்கு போறதுனால அதை ஈடு கட்டணும்னா இந்துக்களை நைஸ் பண்ணலாம். ஏற்கனவே திட்டுகின்ற பொழுதே வந்து திமுக ஓட்டு போட்டவனுங்க இந்துக்கள். ஆனா அவனுங்களுக்கு ஆதரவா பேசணும்னா சொல்லவே தேவையில்லையா, நமக்கு ஓட்டு போட்டுட்டு போவாங்க. ஐந்தாண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி இந்து மதத்தை எப்படியெல்லாம் இழிவுபடுத்த முடியுமோ அப்படியெல்லாம் இழிவுபடுத்துவாங்க. ஆனால் தேர்தல் நெருக்கத்துல திமுக தலைமை குடும்பத்திலிருந்து ஒரு ஆள் கிளம்பிடுவாரு, கோயில் கோயிலா போவாரு. அப்படி கோயில் கோயிலா போறதும் பவ்யமா வணங்குறதும் நெத்தியில குங்குமமும் திருநூறும் வந்து பாத்தீங்கன்னா மின்னுவதும் போட்டோக்கள்ல இடம் பிடிக்கும், வீடியோக்களா சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்கும். இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது, நம்பிக்கைகளுக்கு எதிரானவர்கள் கிடையாது என்று காட்டுவதற்காக நம்ம அந்நியவர்களாக இருக்கக்கூடிய துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோயில் கோயிலா போவாங்க. அதை எல்லா ஊடகமும் காட்டும். கடவுள் மறுப்பு ஆளர்களிடத்தில் இருந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க ஒருத்தரா பரவாயில்லையே, குடும்பத்திலேயே வந்து பன்முகத்தன்மையும் சரி, அவங்களுடைய கருத்து சுதந்திரத்திலும் சரி, அவங்களுடைய நம்பிக்கையும் சரி மதிக்கக்கூடிய திமுக மக்களுடைய நம்பிக்கையை மதிக்காம போகுமா? அதனால இவங்க இந்துக்களுக்கு எதிராகலாம் இல்லப்பா. இந்துக்களுக்கு எதிரான கொள்கை கொண்டிருந்தா கூட இந்துக்களுக்கு எதிரானவர்கள் கிடையாதுப்பா. திமுக ஆட்சியில் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான நிலங்கள் மீட்கப்பட்டிருக்குது. திமுக ஆட்சியில் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்குது. திமுக ஆட்சியில் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான கோயில்கள் புனரமைக்கப்பட்டிருக்குது. திமுக ஆட்சியில் தான் வந்து பாத்தீங்கன்னா பல கோயில்களில் வந்து அன்னதானம் போடப்பட்டிருக்குது. திமுக ஆட்சியில் தான் வந்து பாத்தீங்கன்னா பல கோயில்களில் விளக்கெரிகிறது, ஒருவேளை பூஜை நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திமுக தான் என்னவோ கோயில் கட்டி கொடுத்த மாதிரியே பேசும் ஊடகம். அதனால அதெல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவுடைய டிராமா. அந்த டிராமாவுடைய உச்சம் இப்ப எங்க போயிருக்கு அப்படின்னா, கொள்கையெல்லாம் சமரசம் செய்து கூட நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நாங்க தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்றோம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ நேரா ஆ ராசாவண்ட போயிட்டு ஆ ராசா அவர்களே, எங்களுக்கு தீபாவளி பற்றியான அறிவியல் பூர்வமான ஆதாரம் கிடைச்சிச்சு. அதனால நாங்க இப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றோம். நீ திடீர்னு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் எதன் அடிப்படையில நான் நீங்க தீபாவளி நல்வாழ்த்து சொன்னீங்க? அது மூட நம்பிக்கை, அறிவியல் பூர்வமான ஆதாரம் கிடையாது. கிறிஸ்துமஸுக்கும் சரி ரம்ஜானுக்கும் சரி அறிவியல் பூர்வமான ஆதாரமானது அறிவாலயத்தில் இருக்கிறது. ஆனா தீபாவளி பண்டிகையை பொறுத்த வரைக்கும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படலையே. உதயநிதி ஸ்டாலின் எப்படி நீங்க வந்து வாழ்த்து சொல்லலாம்? மூட நம்பிக்கையை நீங்களே ஊக்குவிக்கிறீங்களா? பெரியாருடைய பேரன்களா இருந்துகிட்டு நாமளே எல்லை மீறலாமா அப்படின்லாம் போய் கேட்டுறாதீங்க. அப்படி கேட்டா இப்பவே நம்ம ஆ ராசா அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியை திட்டத்துக்காகவும் பாமகவினர் திட்டத்துக்காகவும் இந்துக்களை திட்டத்துக்காகவும் வச்சிருக்காங்க. பிளாஸ்டிக் சேர் கொடுத்து அப்புறம் கடைசியில் அது கூட இல்லைன்னு சொல்லிவிடுவாங்க. அது மட்டும் கிடையாது, திமுகவுக்கு தோல்வி பயம் என்பது நன்றாக தெரிகிறது. ஏன்னா வருகிற இருபத்தி எட்டாம் தேதி மாமல்லபுரத்துல ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டம் என்ன தெரியுமா? என்னுடைய பூத்து வெற்றி பூத்து, அதாவது என்னுடைய வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற கோஷத்துடன் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு முகவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், வர மக்களை எப்படி திமுகவுக்கு ஓட்டு போட வைக்கணும், அதே மாதிரி வாக்குச்சாவடியில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மகாபலிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநாடே போட போறாங்களாம். ஸோ ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம மக்களுக்கு ஒண்ணுமே செய்யலை. நடந்து முடிந்த சட்டசபை கூட்டத்தொடரில் கூட புதுசாக எந்த திட்டத்தையும் அறிவிக்கல. மொத்தத்தில் பாஜக வச்சு திசை திருப்ப முடியாது. அதனால நம்ம கொள்கையாவது கோட்பாடாவது நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே எந்த அளவுக்கு இன்னைக்கு இந்து மதத்துக்கு ஆதரவாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு எதிராக செயல்படுவோம். அதுக்கப்புறம் சிறுபான்மையினரை பொறுத்த வரைக்கும் நம்மளை நம்ப போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்துக்கு ஆதரவானவர்களுக்கு, இந்து நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இந்த மாதிரியான தீபாவளி நல்வாழ்த்துக்களை அவரை யாரு சொல்ல சொன்னது? நீங்க சொல்லலைன்னா தீபாவளி போகாதா? இல்லை நீங்க சொன்னாதான் தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா மேன்மை அடையுமா? அதனால எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை இந்துக்களுடைய வாக்குகளை வாங்குறீங்க. எங்க கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஆனாலும் உங்க கொள்கை தான் முக்கியம் என்று நினைச்சுக்கிட்டு அந்த உங்க கட்சியில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் இந்துக்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்து சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு பொய்யை பரப்பி விட்டாங்கன்னா என்ன பண்றதுனால தான் தேர்தல் நெருக்கத்துல இட உடம்பு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? விஜய் வேற வாக்குகளை பிரிக்க போறாரு, அதை சரி கட்டணும்னா இந்துக்களை குளிர்விக்க வேண்டும், அதுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இதற்கு முன்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஐடி விங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த திமுகவுடைய ஐடி விங்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா திமுக நிர்வாகிகளே வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி நல்வாழ்த்துக்களை மக்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கின்றார்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்து கொள்கின்றார்கள். அவங்க கட்சிக்காரங்களே வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி கொண்டாடுறதுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதற்கும் அவங்க அனுமதிக்கிறாங்கன்னா மக்கள் மட்டும் தீபாவளி கொண்டாடினா எதிராக இருப்பாங்களா அப்படின்னு இந்துக்கள் நம்ப வேண்டும்ன்றதுக்காக வருடா வருடம் திமுக ஐடி விங்ஸ் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லியிருந்தது. இன்னைக்கு நம்ம உதயநிதி அண்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாருங்க.
இப்போ கட்சி யார் பொறுப்புல இருக்குன்னு கேட்டீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர் பொறுப்புல இருப்பதனால இப்ப தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி கலைஞர் கிட்ட இருந்து பொறுப்பை நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் கையில் எடுக்கின்ற தருணத்துல விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அது மிகப்பெரிய எதிர்ப்பை கிளம்பிச்சு. உடனடியாக எங்களுக்கு தெரியாம அட்மின் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு ஓட்டம் பிடிச்சாங்க. அப்போது கலைஞர் உயிரா இருந்தாரு, கொஞ்சம் நினைவுடன் நல்ல ஹெல்த்தா இருந்தாரு. அவர் தான் சொன்னார், இத்தனை ஆண்டு காலம் விநாயகர் சதுர்த்தி சொல்றதே இல்லை, இப்போ உங்ககிட்ட கட்சியை கொடுத்த உடனே விநாயகர் சதுர்த்தி போறது நியாயமா இருக்குமா, வேணாப்பா என்று கலைஞர் சொல்லியிருப்பார் பொழுது. அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ வாழ்த்தை சொல்லியிருக்கின்றார். இந்த வாழ்த்தை திரும்ப பெற போறாரா என்னவோ தெரியல. மொத்தத்துல கொள்கையிலும் சரி கோட்பாடிலும் சரி மிகவும் பிடிப்புள்ளவர்கள் திமுக காரங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. கடந்த காலங்கள்ல கண்ணதாசன் எழுதியிருந்தாரு, இந்துக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சா முதலாளா காவடி எடுத்துக்கிட்டு பழனிக்கு போறவங்க யாரா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா திராவிடத்துல இருக்கிறவங்க தான் ஐயா, அதனால அவங்களுக்கு கொள்கையிலும் கோட்பாடும் இல்லை அப்படின்னு சொன்னவர் தான் கண்ணதாசன். அது மாதிரிதான் இப்போ நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் என்று பட்டும் படாமல் சொல்லியிருக்கிறாரு. தென்னை மரத்துல ஒரு கூத்து, பனை மரத்துல ஒரு கூத்து. ஆனா இது சக்சஸ் ஆச்சுன்னா அடுத்த ஆண்டு நேராவே சொல்லுவாரு, இந்துக்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு. அதற்கு பிறகு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லிட்டு பொதுப்படையாக கொஞ்சம் கொஞ்சம் மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இவர் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு இந்துக்கள் வாக்களிப்பாங்களா? அந்த கேள்வி உங்ககிட்ட வைக்கிறேன். நன்றி நண்பர்களே.